என்னடா சோகமா இருக்கா? இல்லடா, ஒன்றும் இல்லையா? அது இல்லடா. சரி, என்ன சோகமா இருக்க? நான் லவ் பண்ற பொண்ணு வீட்டில் எங்கள் லவ் ஒத்துக்க மாட்றாங்கடா. கேஸ்ட் பிரச்சனையா? காசு பிரச்சனை மச்சான். நான் வேலைக்கு போயிட்டு 80,000 சம்பளம் வாங்கணுமா, அப்போ தான் பொண்ணு தருவாங்களாம். அப்போ ஒரு வேலைக்கு போகலாம்ல? வேலைக்கு போனால் பொண்ணு தர போகிறாங்க, கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்க வேண்டியதானே? எப்படா உடனே 80,000 சம்பளம் தருவானுங்க? அதுவும் இல்லாமல் நான் எப்படா வேலைக்கு போவேன்? இதுக்கு முன்னாடி எனக்கு வேலைக்கு போய் பழக்கமே இல்லைடா. ஏண்டா வேலைக்கும் போக மாட்டேன், பொண்ணும் வேணும், எப்படிரா? என்கிட்ட ஒரு செம்ம ஐடியா இருக்குடா, ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? என்ன ஐடியாடா? மச்சான், நீ 80,000 சம்பளம் வாங்குறல, நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கடா. ஏய் லூசு, என்னடா சிரிக்கிற? ஏய், நான் எப்படிடா அந்த பொண்ணை கல்யாணம்? என்னடா சிரிக்கிற? நான் சீரியஸாக சொல்லின்னு இருக்கேன்டா. நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க, சரியா? நம்ம மூணு பேரும் ஒன்றா இருந்துக்கலாம் அந்த வீட்டில். நாங்கள் குழந்தைலாம் பெற்றுக்குறோம். அந்த குழந்தைய கூட நீயே பார்த்துக்க மச்சான். அப்புறம் அந்த குழந்தைய ஸ்கூலுக்கு போயிட்டு காலேஜுக்கு அனுப்பி வச்சு அந்த குழந்தைக்கும் அதே மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிடறான், சரியா? ஏய் ஓத்தா, இது பேர் என்ன தெரியுமா? பாடே. இந்த வேலை பார்க்க சொல்றேன். டேய் என்னடா பார்த்தா எப்படா தெரியுது? ஆனா 80s kids, 90s kids, 2K kids கூட பிரேக்கப் பண்ண பொண்ணை தான் லவ் பண்ணுவானுங்க. நீங்க கல்யாணம் பண்ண பொண்ணை லவ் பண்ண சொல்றீங்க. ஓடுறா.